வேர்ல்டுலேயே ரொம்ப நீளமான பாம்புகளில் கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஒன்றாவது பார்த்தீங்கன்னா பர்மீஸ் பைத்தான்ங்க. இது வந்து ஐந்து புள்ளி ஏழு நாலு மீட்டர் அடி உடையது, அதாவது மீட்டர் நீளமுடையது, அதாவது பதினெட்டு புள்ளி ஏழு அடி நீளமுடையது. இது தென்கிழக்கு ஆசியாவில் இந்த பாம்பு வந்து காணப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வெரைட்டிஸ் வந்து இதுலேயும் காணப்படுது. மூணுலேருந்து நாலு மீட்டர் வரைக்கும் இது வந்து வளரக்கூடியதாங்க. ஆனால் வந்து இது பார்த்திங்கன்னா அஞ்சு மீட்டர் வரைக்கும் இது வரைக்கும் கண்டு இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வளர்ப்பாங்களாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அல்பினோஸ் அல்பினோவுடைய வகையை வந்து சார்ந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து நல்லா ஸ்விம் பண்ணுமாங்க இந்த பாம்பு. இது வந்து இருபதாம் நூற்றாண்டு முடிவில் வந்து இது இருந்துச்சு. இந்த பாம்புகள் வந்து ஃப்ளோரிடாவில் வந்து இப்போ நிறுவப்பட்ட இப்போ இனப்பெருக்க இதை வந்து இனப்பெருக்கம் செய்ய வச்சு இதை வந்து ஃப்ளோரிடாவில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா சேஃப்டி பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் ட்ராக் பைத்தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மீட்டர், அதாவது இருபத்தி மூணு அடி நீளமுடையதுங்க. இந்த பாம்பு ஆப்பிரிக்காவில் காணப்படுது. இது உலகிலேயே மிகப்பெரிய பாம்புகளை ஒன்றாக கருதப்படுது. இது ரெட்டிகுலேட்டட் மலைப்பாம்பை விட சற்று வந்து நீளம் குறைவானதாக காணப்படுது. வயது வந்த பாம்புகள் இதில் வந்து ரொம்ப ஓல்டு வயசான பாம்பு வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி எட்டு மீட்டர் நீளத்தை வந்து இது எட்டுமாங்க. இந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மீட்டருக்கு மேலே வந்து இருப்பதாக பல வதந்திகளை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது இப்போ வரைக்கும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு மீட்டர் நீளமுள்ள ஒரு ஆப்பிரிக்க பாறை வந்து மலைப்பாம்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்து கொல்லப்பட்டுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளம், அதாவது நைல் நதியில் காணப்படுற முதலையோட வயிற்றுல வந்து இருந்ததாக கருதப்படுது. அதை வச்சு தான் இதை வந்து கண்டுபிடிச்சாங்கங்க. நம்பர் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் அனகோண்டா. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மீட்டர் இருபத்தி மூணு அடி நீளமுடையது. இந்த அனகோண்டா பார்த்திங்கன்னா மிகவும் கனமான, அதாவது வெயிட் ஜாஸ்தியான ஒரு ஸ்னேக்காக கருதப்படுது. இது தென் அமெரிக்காவில் காணப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஆண்களை விட பெரியவர்கள் மற்றும் அதாவது பெண் snake கு ஆண் ஸ்னேக்கை விட சின்ன snake பெரியவர்கள் வந்து ஏழு மீட்டர் நீளத்தில் வந்து காணப்படுமாங்க. அதை இதோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிலோ, அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு பவுண்டு வந்து எடை இருக்குமாங்க. இது நீளம் வந்து இருபத்தி மூணு அடி காணப்படும். இருப்பினும் இது பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலு மீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. அதாவது ஆண் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்துலேருந்து மூணு மீட்டர் வரைக்கும் காணப்படுதுங்க. இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிலோலேருந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பவுண்டு வரைக்கும் இது காணப்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த அனகோண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஹைபர்னேட் அந்த வகையை வந்து சேர்ந்தது. அதாவது இது இனச்சேர்க்கைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெண் பாம்பு சில நேரங்களில் வந்து என்ன செய்யணும்னா ஆணுடைய சிற்றுண்டியை போல் இது வந்து, அதாவது ஆண் வந்து எப்படி எப்படி இருக்குமோ அதே மாதிரி பெண் பாம்பு தன்னுடைய ஆட்டிடியூடை வந்து மாற்றிக்குமாங்க. இந்த அனகோண்டா வந்து பாம்புகளில் வந்து விஷம் வந்து மிகுந்ததாக கருதப்படுதுங்க. நம்பர் நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அமோதிஸ்டைன் பைத்தான். இது வந்து எட்டு புள்ளி ஐந்து மீட்டர்லேருந்து இருபத்தி ஏழு வளரக்கூடியது. இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது அடி நீளமுடையதாக கருதப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்தோனேஷியா, பப்புவா நியூகினியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் காணப்படுதுங்க. இது மெது இப்போ இது வந்து ஊர் ஊர்ற ஐட்டம்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேஷியாவில் இது மிகப்பெரிய பாம்பாக கருதப்படுது. மொரேலியா அமோதிஸ் இதில் நான்கு பிரான்ச் வந்து இது காணப்படுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாம்பு. இதில் நீளமான பாம்பு வந்து இது வரைக்கும் அஞ்சு மீட்டர் நீளத்தில் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் பாம்பு வந்து எட்டு புள்ளி ஐந்து மீட்டர் வரைக்கும் இது வளரக்கூடியதாக கருதப்படுது. இது வந்து ஆறு மீட்டரை தாண்டிய பாம்புகளை வந்து இது வரைக்கும் ஏழு ஏழு பாம்பை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்களாங்க. பெண் பாம்பு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து கிலோ எடை வந்து உடையதாக காணப்படுது. சில பாம்பு வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிலோ வரைக்கும் எடை உள்ளதாக காணப்படுதுங்க. ஆண் பாம்பு வந்து ஆண் பாம்புலேயே ரொம்ப சின்னதுன்னு பார்த்திங்கன்னா அது வந்து அஞ்சு புள்ளி ஒரு கிலோ வந்து வெயிட் இருக்கிறதா சொல்கிறாங்கங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பதினோரு கிலோ வெயிட்டு வந்து உடையதாக இது வந்து காணப்படுது. நம்ம அஞ்சாவதாக நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட்டிகுலேட்டட் பைத்தான். இது வந்து பார்த்திங்கன்னா டென் மீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. அதாவது பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று அடி வரைக்கும் வளரக்கூடியது. இந்த பாம்பு பார்த்திங்கன்னா இந்த இப்போதைக்கு இருக்கிற வேர்ல்டில் ஒம்பது மீட்டருக்கும் அதிகமாக வந்து அதாவது நூறு கிலோ வெயிட் வந்து காணப்படுமா. உலகிலேயே இந்த பாம்பு வந்து ரொம்ப நீளமான பாம்பில் ஒன்றாக கருதப்படுது. இந்த பாம்பு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் வாழுமாங்க. இதோடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குமாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கூட சொல்லுவாங்க, நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வாழ்நாள் ஃபுல்லாக வளர்கிற ஒரு இனமாக கருதப்படுது. இந்த பாம்பு வந்து பத்து மீட்டர் நீளத்தை வந்து கூட தாண்டுமா. அதாவது என்ன சொல்ல, பத்து மீட்ரு உயரத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட கீழேருந்து மேலே வந்து இந்த பாம்பு வந்து ஏறுமா இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இது வந்து விஷம் மிகுந்த ஒரு பாம்பாக கருதப்படுது. நம்பர் ஆறாவதாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைட்டனோபோவா. இது வந்து பதினைந்து மீட்டர் வளரக்கூடியது, அதாவது நாற்பத்தி ஒம்பது அடி வளரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி காலத்தில் வாழ்ந்த டைனோசர்ஸ் வந்து மறைஞ்சு போயிருந்தாலும் அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக இது வாழக்கூடியது ஒன்றாக கருதப்படுது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா முதலை ஒரு ஒரு முதலை போல் வந்து இது ஸ்மெல் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து இந்த பாம்புக்கு வந்து இருக்காம். இந்த இன்றைய கொலம்பியாவில் இப்போவும் இது வந்து வாழு வாழ்கிறதா கருதப்படுதுங்க. இது நம்ப முடியாத மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காட்டில் தான் இந்த பாம்பு வந்து வாழுமா. இது கண்டு இது உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட பாம்புல மிக ஒன்றாக கருதப்படுது. பார்த்துங்க, இது வந்து பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு மீட்டர் நீளத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதோட அந்த வித்து, அதாவது இந்த கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த வித்து வந்து ஒரு மீட்டர் வரைக்கும் வித்து இருக்குமா. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி கிலோ, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு எல்பி வரைக்கும் இது வளரக்கூடியதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அறுபதுலேருந்து ஐம்பத்தி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இது கொலம்பியாவில் காணப்பட்டதாக சொல்கிறாங்கங்க.